Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வரை ஓடியதில் டாப் டென் இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படம் வெற்றிகரமாகவும் நல்ல வசூலுடனும் ஓடியதை வைத்து இந்த டாப் டென் படங்கள் அமைகின்றன. முதலில் பத்தாவது இடத்தை பிடிக்கும் படம் பாலும் பழமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். சிவாஜி சரோஜாதேவி நடித்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். இந்த படம் ஒரு நல்ல வெற்றி படம். நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் ஓடியது. எல்லா இடங்களிலும் ஓரளவு நல்ல வசூலை பெற்ற படம். இந்த படம் பத்தாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஒன்பதாவது இடத்தை பிடிக்கும் படம் திருடாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். ப நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படமும் நல்ல வெற்றி படமே. நூற்றி முப்பது நாள் வரை ஓடியது. எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து எட்டாவது இடத்தை பிடிக்கும் படம் தாய் சொல்லை தட்டாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். எம் ஏ திருமுகம் இயக்கிய படம். இது ஒரு நல்ல வெற்றி படம். நூற்றி முப்பது நாள் வரை ஓடியது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் எட்டாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஏழாவது இடத்தை பிடிக்கும் படம் தாயை காத்த தனையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். எம் ஏ திருமுகம் இயக்கிய படம். இதுவும் ஒரு நல்ல வெற்றி படம். நூ நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் எல்லா இடங்களிலும் பெற்று ஓடிய படம். இந்த படம் ஏழாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஆறாவது இடத்தை பிடிக்கும் படம் பாவ மன்னிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். சிவாஜி தேவிகா நடித்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். நல்ல வெற்றி படம். நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. நல்ல வசூலும் கிடைத்த படம். இந்த படம் ஆறாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். முத்துராமன் தேவிகா கல்யாணகுமார் நடித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. நல்ல வெற்றி படம். நல்ல வசூலும் கிடைத்தது. இந்த படம் ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காவது இடத்தை பிடிக்கும் படம் காதலிக்க நேரமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த படம். முத்துராமன் ரவிச்சந்திரன் காஞ்சனா மற்றும் பலர் நடித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். இரநூத்தி பதிமூணு நாட்கள் வரை ஓடிய படம். நல்ல வெற்றி படம். எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படம் நான்காவது இடத்தை பிடிக்கிறது.
அடுத்து
மூன்றாவது இடத்தை பிடிக்கும் படம் பாசமலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த படம். சிவாஜி சாவித்திரி ஜெமினி நடித்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடிய படம். எல்லா இடங்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கிய படம். இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது.
அடுத்து இரண்டாவது இடத்தை பிடிக்கும் படம் திருவிளையாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளிவந்த படம். சிவாஜி சாவித்திரி மற்றும் பலர் நடித்த படம். ஏ பி நாகராஜன் இயக்கிய படம். நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. சூப்பர் டூப்பர் ஹிட் படம், அருமையான வெற்றி படம். இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து முதல் இடத்தை பிடிக்கும் படம் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். சாணக்கியா இயக்கிய படம். இருநூத்தி பதிமூன்று நாட்கள் ஓடியது. பயங்கர சூப்பர் ஹிட் படம், வசூல் மழை பொழிந்த படம். இந்த படமே முதல் இடத்தை பிடிக்கிறது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வரை வெளிவந்து ஓடியதில் டாப் டென் இடத்தை பிடித்த படங்களாக இப்பொழுது சொல்லப்பட்ட பத்து படங்களும் அமைகின்றன. மற்ற படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் இதற்கு பின்னரே இடம்பெறுகின்றன. இவற்றில் சரோஜாதேவி நடித்த ஐந்து படங்கள் இடம்பெறுகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கணத்தை சந்திக்கிறேன். நன்றி.